என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த முறை எந்த கட்சிக்குமே அறுதி பெரும்பான்மை கிடைக்காது அப்படின்னு எனக்கு தோன்றது. அப்படி இருக்கும்போது யார் டிசைட் பண்ணுவாங்க?
இப்போ வந்து என் என் கட்சியை கபலீகரம் பண்ண முடியாது அப்படின்ற விமர்சனம் வந்து அமித்ஷாவை நோக்கி இல்ல பாஜக நோக்கி இருக்க மாதிரி தானே இருக்கு.
சான்ஸே இல்லையே. ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு கட்சியை கபலீகரம் பண்ணித்தான் நம்ம வைகை செல்வன் சொல்வது ரொம்ப ரொம்ப பைத்தியக்காரத்தனம். மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு அவருக்கு எப்படி தெரியும்? புடவையை கழட்டி ஜாக்கெட்டை கிழிச்சு தலைமுடியை கலைச்சு அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது பாருங்க. அந்த காரணத்தினால தான் டிஎம்கே அன்னைக்கு தோத்துது. அஜித் குமார் கொலை பண்ணப்பட்ட பிறகு தமிழ்நாடு மட்டும் இல்ல, நாடே கொந்தளிச்சு போயிருக்குது. குடும்பம் குடும்பம் போயிட்டு ஆள் சேருங்களா அப்படின்னு சொன்னோம்னா அவன் அவன் செருப்பை கட்டி அடிக்க போறான்.
செய்யணும்.
அந்த அளவுக்கு மக்களுக்கு பயங்கரமான வெறுப்பு இருக்கு. டிஎம்கேயை விடவாங்க ஏடிஎம்கே வந்து ஏடிஎம்கே பாஜகவோ கட்சிகளை உடைச்சிருக்கு. பாமகவை உடைக்கிறத அவங்க ட்ரை பண்றாங்க. மதிமுகவை எந்த கண்டிஷன்ல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க நீங்க பாருங்க.
அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளரை நாங்க தான் தேர்ந்தெடுப்போம், பாஜகவோட பார்லிமெண்ட் கமிட்டி தான் தேர்ந்தெடுக்கும்னு சொல்றாரு. இது எந்த தைரியத்துல சொல்றாங்க பாஜக?
எந்த ஒரு கட்சிக்குமே ஆளுங்கட்சியாக வரணுங்கிறது ஆசை இருக்கத்தான் செய்யும். அதை நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது வந்து ஒரு democratic right. It is a political right for any political party.
பாஜகவுக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுகவை அகற்றணும், ஆட்சி ஆட்சியில இருந்து அகற்றணும்ன்றது முக்கியமான அஜெண்டாவா, இல்ல வந்து அதிமுகவை வந்து வீக்கம் பண்ணிட்டு அந்த பொசிஷனுக்கு நம்ம வரணும்ன்றது முக்கியமான அஜெண்டாவா?
பாஜகவுக்கு அதிமுகவை பலவீனப்படுத்துவதால் என்ன லாபம்? அது இப்போ கிடையாது, ஓவர் பீரியட் ஆஃப் டைம்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் வாசுதேவன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அன்புதாசன்.
சார், அதிமுக பொதுச்செயலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவை எந்த சக்தியாலும் எந்த கொம்பனாலும் வந்து கபலீகரம் செய்ய முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. இது யாருக்கான மெசேஜா அவர் சொல்றாரு மேடையில?
ஆ நேச்சுரலி அவர் சொன்னது வந்து அமித்ஷாவுக்காக இல்லை, டிஎம்கேக்காக தான். ஏன்னா டிஎம்கே, விசிகா, செல்வ பெருந்தகை எல்லாருமே அதை தானே சொல்றாங்க. அவங்க எப்போ ஏடிஎம்கே பாஜக கூட்டணி ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்தே ஒரு மாதிரி ஒரு பதட்ட நிலை உருவாகி போச்சு அந்த டிஎம்கே கூட்டணியில. அதை தான் தொடர்ச்சியா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொருந்தா கூட்டணி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. பாஜக வந்து கபலீகரம் பண்ணிடும் அப்படின்னாங்க. தமிழக உரிமைகளை அடமானம் வைத்து விட்டார்கள் அப்படின்னாங்க.
மாநில கட்சியை அடமானம் வைத்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்க, அதாவது ஏடிஎம்கேய. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே க இது பண்ணாது, பாரதிய ஜனதா கட்சி பண்ணல அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அவங்க என்ன சொல்றாங்க, சிவசேனா கட்சியை உடைச்சாங்க, சரத்பவார் கட்சியை உடைச்சாங்க, நிதிஷ்குமார் கட்சியை உடைச்சாங்க, இந்த மாதிரியே சொல்லிட்டு வராங்க. அவங்களாம் இது அகாலி தள கட்சியை உடைக்கல, ஆனா அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. இவங்க எல்லாருமே அந்த கட்சிக்காரங்க தான் பிரிஞ்சு போனாங்களே தவிர பாஜக எந்த ஒரு கூட்டணி கட்சியையும் விட்டு பிரியவில்லை அப்படிங்கிறது தான் நம்ம சரித்திரம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது எப்படியாவது இந்த கூட்டணியை இந்த கூட்டணி வந்த உடனே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நம்மளுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கிடையாது அப்படின்ட்டு. அப்போ எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுறணும், சேராம விட்டுறணும், பாஜக மதவாத கட்சின்னு சொல்லணும், பாசிச கட்சின்னு சொல்லணும். இவங்க வந்து என்னங்க எப்பவுமே வந்து டிஎம்கேக்கு ஏடிஎம்கே தான் அரசியல் எதிரி அப்படிங்கும் போது திடீர்னு ஏடிஎம்கே மேல என்னங்க உங்களுக்கு பாசம் பரிவெல்லாம் வந்துகிட்டு இருக்கு?
சார் இந்த இடத்துல தான் முக்கியம்.
ஆனா சொல்லுவாங்க, ஆடு ஆடு நனியறதே சொல்லிட்டு ஓனாய் அழுதா மாதிரி இருக்குது இந்த கதை. ஓகே, அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கிளியரா இந்த மேட்டருக்கு முற்று முற்றுப்புள்ளி வச்சாரு. இது வந்து எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, ஜெயலலிதா கட்டி காத்த கட்சி. இந்த கட்சியை எந்த கொம்பனாலையுமே, முதல்வர் சொல்லுவார்ல, எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு அவன் சொல்லுவார்ல, அதே மாதிரி இவரும் சொல்றாரு, எந்த கொம்பனாலையும் இதை கபலீகரம் பண்ண. எதுக்கு சார் கபலீகரம் பண்ணணும்?
சார் இந்த இடத்துல தான் முக்கியமான கொஸ்டின் இருக்கு.
கபலீகரம் பண்ணி
சார் இந்த இடத்துல முக்கியமான கொஸ்டின் இருக்கு. அவர் கபலீகரம் பண்ண போறாங்க, கபலீகரத்தை யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற மெசேஜ் வந்து அமித்ஷா சொல்ற மாதிரி தானே தெரியுது.
அமித்ஷா அமித்ஷா கபலீகரம் பத்தி சொல்லவே இல்லையே.
சார் கபலீகரம் பண்ணல சார். இப்போ வந்து இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டா இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டா அதிமுகவோட நிறைய வந்து பிரிவுகள் வந்து பிரிஞ்சிருக்கு.
அமித்ஷா சார் ஒரே
இப்போ ஓபிஎஸ் இருக்காரு, சசிகலா இருக்காங்க, டிடிவி இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க எல்லாமே பிஜேபி சைடு இருக்கும் போது நம்ம வந்து கட்சியை வந்து கபலீகரம் பண்றதோ இல்லை செங்கோட்டையனை வச்சு அவங்க ஸ்டெப் எடுக்கிறதையோ அதிமுக கபலீகரம் பண்றது அதிமுக தானே எடுத்துக்கிற மாதிரி தானே இருக்கு.
இல்ல, செங்கோட்டையனை வந்து செங்கோட்டையனை முன்னிறுத்தி கட்சியை கைப்பற்றிடலாம் அல்லது பிளவுபடுத்தலாம் அப்படிங்கிறது பாஜகவுடைய இது கிடையாது. அது அவங்களுடைய தொண்டர்களை பண்ணினது. ஏன்னா இவர் வந்து மெகா கூட்டணி அமைப்போம்னு சொல்லிட்டு நவம்பர் இருபத்தி ரெண்டு சொன்னாரு.
ஆனா செங்கோட்டையன் யாரை போய் மீட் பண்ணாரு?
அதுக்கப்புறம் கூட்டணி அமையல.
செங்கோட்டையன் யாரை போய் மீட் பண்ணாரு?
எது செங்கோ செங்கோட்டையன் அங்க போயிட்டு அமித்ஷாவை மீட் பண்ணிட்டு வந்தாரு, நிர்மலா சீதாராமனை மீட் பண்ணிட்டு வந்தாரு.
பிஜேபி லீடர்ஸ் தானே மீட் பண்ணாரு.
அதெல்லாம் தப்பு கிடையாது. போன இடத்துல வேற ஏதாவது
அப்போ அப்போ அந்த அந்த அப்போ அந்த கேள்வி வந்து இப்போ வந்து என் கட்சியை கபலீகரம் பண்ண முடியாது அப்படின்ற விமர்சனம் வந்து அமித்ஷாவை நோக்கி இல்ல பாஜக நோக்கி இருக்க மாதிரி தானே இருக்கு.
சான்ஸே இல்லையே. ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு கட்சியை கபலீகரம் பண்ணித்தான் நம்ம வா நம்ம கட்சியை வளர்க்கணும். எந்த ஏடிஎம்கே காரன் சார் ஏடிஎம்கே விட்டுட்டு பாஜக சேருவான் சொல்லுங்க பார்க்கட்டும். சரி, ஒண்ணு.
சார் இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற பாஜக தலைவரே அதிமுக வந்தவர் தானே சார்.
ரெண்டாவது ஏடிஎம்கே கரெக்ட், அது அப்போ சார், அது இப்போ நீங்க சொல்லுங்க. இப்போ அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி திருப்பி திருப்பி சொல்றாரு, நம்ம ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம், தனி தனிப்பட்ட முறையில் ஆட்சியை பிடிப்போம், அறுதி பெரும்பான்மை நம்ம கட்சிக்கே கிடைக்கும், கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு இவர் சொல்றதுக்கு காரணமே கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, வலுவா இருக்கு, உடையாது, உடைய விடமாட்டோம், கபலீகரம் செய்ய விடமாட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை தொண்டர்களுக்கு சொல்றாரு. அவ்வளவுதான்.
தொண்டர்களுக்கு சொல்றாரு மட்டும் தான்.
தொண்டர்களுக்கு சொல்றாரு, டிஎம் டிஎம் டிஎம்கேக்கு சொல்றாரு, முக்கியமா டிஎம்கேக்கு சொல்றாரு. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, உங்களுடைய உங்களுடைய தோழமை கட்சிகளை நீங்க ஏங்க டிஎம்கேயை விடவாங்க ஏடிஎம்கே வந்து ஏடிஎம்கே பாஜகவோ கட்சிகளை உடைச்சிருக்கு, பாமகவை உடைக்கிறத அவங்க ட்ரை பண்றாங்க, மதிமுகவை எந்த கண்டிஷன்ல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க நீங்க பாருங்க. வேல்முருகன் கட்சியை எங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாருங்க, விசிகாவை எங்க வச்சிருக்காங்க பாருங்க.
சரிப்பா சரிப்பா அதிமுகவோட அதிமுக இப்போதைக்கு நிலைமைக்கு வந்து ஆடிட்டர் குருமூர்த்தியோ இல்ல வந்து ஓபிஎஸ் வந்து நம்ம இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அமித்ஷாவோட ரோல பிஜேபியோட ரோல இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா?
விசிகா எல்லாம் ஓபிஎஸ் இணைக்கிறது இல்ல, அவ்வளவுதானே. ஓபிஎஸ் இணைக்கிறதுலதான்
ஆமா, அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனா வந்து ஓபிஎஸ் வந்து நான் வந்து தர்ம யுத்தம் பண்ணேன்னு சொல்லும் போது அதுக்கு வந்து போய் தர்ம யுத்தம் பண்ணுன்னு சொன்னது பாஜகவுக்கு இப்போ வந்து அரசியல் ஆலோசனை சொல்ற குருமூர்த்தி சொல்லி தானே.
இல்ல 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 இல்ல
அப்ப பிஜேபியோட ரோல் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல இல்ல அப்போ அப்போ வந்து தர்ம யுத்தம் ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் ஆரம்பிச்சது தர்ம யுத்தத்துக்கு பிஜேபி காரணம்னு நான் சத்தியமா நினைக்கல. குருமூர்த்தி வேணா அவருக்கு வந்து சொல்றப்பாரு, நீ தர்ம யுத்தம் பண்ணி பாரு அப்படின்னுட்டு. ஆனா அதுக்கும் இன்னைக்கு இருக்கிற ரெஃபரன்ஸ் இன்னைக்கும் என்ன ரிலவன்ஸ் இருக்குன்னு நான் கேட்கிறேன். அது அது ஆகி போன கதை சார்.
அதான் சார் இப்போ அந்த இடத்து
சார் ஒரு நிமிஷம், அது அது ஆகி போன கதை. ஓபிஎஸ் நீங்களே வெளியேற்றிட்டீங்க. அவருக்கு அவருக்கு வந்து அவர் கட்சி சின்னம் யூஸ் பண்ண முடியாது, கரை வேட்டி கட்டிக்க முடியாது, கொடி கொடி கட்ட முடியாது, அதிமுகவுடைய பெயரை சொல்ல முடியாதுதான் ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க, உரிமை உரிமை குழு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதனால இப்போ அவர் தனியா தான் இருக்கிறாரு. அவரை கட்சிக்குள்ள சேர்க்கணுமா வேண்டாமாங்கிறத வந்து இவங்க தான் டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டு அமித்ஷா மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறார். அப்படி இருக்கும்போது அவங்க தான் தனியா பிரிஞ்சாங்களே தவிர அதுக்கு பாஜக காரணம் கிடையாது.
ஆனா பிரிஞ்சவங்க எல்லாருமே ஆனா பிரிஞ்சவங்க எல்லாமே பாஜக சார்பா தானே இருக்காங்க.
சிவசேனாவும் அதே மாதிரி.
இப்ப சசிகலா எடுத்துக்கிட்டா, டிடிவி எடுத்துக்கிட்டா, ஓபிஎஸ் எடுத்துக்கிட்டா எல்லாருமே பாஜக ஆதரவாளர் தானே இருக்காங்க.
ஆமா ஆமா பாஜக சார்பாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஏடிஎம்கேல இருந்து பிரிஞ்சு போனவங்க டிஎம்கேல போய் சேர முடியாது இவங்கெல்லாம். ஏன்னா இவங்கெல்லாம் முன்னணி தலைவர்கள், அவங்கெல்லாம் சேர முடியாது.
ஆனா நீங்க என்ன விமர்சனம் ஆனா நீங்க என்ன விமர்சனம் வைக்கிறீங்க?
சசிகலாலாம்
பா இப்போ அதிமுகவை கபலீகரம் பண்றதுக்கு திமுக தான் ட்ரை பண்றாங்க அப்படின்னு விமர்சனம் திமுக மேல வைக்கிறீங்களே.
அதிமுகவை கபலீகரம் பண்ணல, அதிமுக பாஜகவை உடைக்கிறதுக்கு டிஎம்கே வேலை பண்ணுது. இந்த மாதிரி பாஜக காரன் வந்து உங்களை கபலீகரம் சாப்பிட்டுருவான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஏடிஎம்கே, மத்தியம் மதியம் பிரேக்ஃபாஸ்ட் தமிழ் மாநில காங்கிரஸ். ஒரே ஒரு விஷயம், ஏடிஎம்கேயை விட தமிழ் தமிழ் மாநில காங்கிரஸ் எவ்வளவு வீக் கட்சி பாருங்க. இவ்வளவு சின்னோண்டு கட்சி, மூஞ்சூறு மாதிரி கட்சி. அந்த கட்சியை அப்படியே விட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்க நினைச்சாங்கன்னு சொன்னா அந்த கட்சியை மெர்ஜ் பண்ணி தொல்லடான்னு சொல்ல மாட்டாங்களா? பாமகவை நீங்க எங்களோட மெர்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு அதெல்லாம் கிடையவே சார். உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி இதுதான் சார். எவ்வளவு தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவன் அவங்க அவங்களுடைய கணக்குப்படி பதினெட்டு கோடி ஆஹ் உறுப்பினர்கள் இருக்கிற ஒரு கட்சி, ஒரு இருக்கிற ஒரு கட்சி இன்னொரு ஒரு குட்டி கட்சியை கட் பண்ணிட்டு தான் உள்ள வரணும், நம்ம வளர்த்துக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது.
உறுப்பினர்கள். ஆனா ஆனா அரசியல் சார் அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சின்ன கட்சியிலேருந்து ஒரு ஒரு ஆயிரம் ஓட்டோ பத்தாயிரம் ஓட்டோ எல்லா ஓட்டையும் முக்கியம் இல்லை அப்படின்னும் போது அவங்க கட்சி எக்ஸ்டெண்ட் பண்றதுல வேற கட்சியில வந்தா சேர்த்துக்கு தானே போறாங்க.
இந்த வேற கட்சியிலேருந்து அவங்களாவே வந்தா சேர்த்துக்கிறது தப்பு கிடையாது. ஆனா இவர் பண்ணார் பாத்தீங்களா, பல்லடத்துல இருக்கிற மதிமுக இவர தலைவரை டிஎம்கேல சேர்த்துக்கிட்டாங்க பாத்தீங்களா. அது சேர்த்ததுக்கு அது சேர்த்ததுக்கு அப்புறமா அது சேர்த்ததுக்கு அப்புறமா மதிமுக வைகோ வந்து அப்படியே சரண்டர் ஆயிட்டாரு, மண்டி போட்டுட்டாரு, சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரமே பண்ணிட்டாரு டிஎம்கேக்கு.
எப்படி சமத்துவ கட்சியை பிஜேபியில சேர்த்தாங்களா அந்த மாதிரியா சார்? அதே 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 விமர்சனம் வந்து சரத்குமாருக்கும் பிஜேபியில சேர்ந்தனால பொருந்துமா சார்?
அதான் சரத்கு யார சரத் பவாரா சரத்குமாரா? இல்ல இல்ல சரத்குமார் சரத்குமார் அவருக்கு சொல்லப்பட்டது, நீங்க வந்து தனியா கட்சி நடத்துறதை விட அவரு அவருடைய மிசஸ கலந்து ஆலோசிச்சு தான் அவங்க பண்றாங்க ரெண்டு பேருமே.
ஆ சரத்குமார் கட்சிக்கு.
ஆனா சில பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்க கட்சியை கலைச்சிட்டு நீங்க சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் கொஹசிவா இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லபடியா வேலை பண்ணலாம் அப்படி. டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி கூட அதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவரு சே சேரல. ஆனா கபலீகரம் அப்படிங்கிறது ஒரு தவறான வார்த்தைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. யாருமே கபலீகரம் பண்ண முடியாது, எந்த ஒரு கட்சியும் கபலீகரம் பண்ண முடியாது. ஆனால் டிஎம்கே எப்படி அவங்களுடைய கூட்டணி கட்சிகளை நடத்துகிறார்களோ மிக கேவலமாக, அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே நடத்தாது. ஒண்ணும் இல்லை சார், பவன் கல்யாணம் கூட பவன் கல்யாணம்
அதான் சார் இப்போ இப்போ சார் நீங்க என்ன சொல்றீங்க நீங்க என்ன சொல்றீங்க அதி திமுக கூட்டணியில வந்து எந்த கட்சியும் வந்து மரியாதை நடத்துறதில்ல அப்படின்னு சொல்றீங்க, கருத்து வேறுபாடு இருக்குன்னு சொல்றீங்க. அதே கருத்து வேறுபாடு இங்க அதிகமா இருக்குமா தெரியல பாஜக அதிமுக கூட்டணியில. இவர் அமித்ஷா என்ன சொல்றாரு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு சொல்றாரு. இபிஎஸ் வந்து நான் தனி மெஜாரிட்டியில ஆட்சிக்கு வருவேன், ஆட்சியெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு.
ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்றேன். டிஎம்கே வந்து கூட்டணி கட்சிகளை சிதைக்கிறது, வளர விடாமல் தடுக்கிறதுங்கிற அர்த்தத்தை தான் நான் அதை சொன்னேன். அவங்க அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை. இன்னைக்கு கூட கம்யூனிஸ்ட் கட்சிகள் பொங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மரியாதை கிடையாது. திருமாவளவன் வந்து ஒன்றரை வருஷமா ஒரே புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு, முன்னுக்கு பின் முன்னுக்கு பின் முரணா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியிலையும் இதே தான். ஆனா காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் செல்வ பெருந்தகைக்கு வந்து அவருடைய சொந்த பிசினஸ் இருக்கு, அவருக்கு எக்கச்சக்கமா வசூலி இருக்கு. வசூல்னா தப்பா நினைச்சுக்காதீங்க, வசூல்னா ஐ மீன் அவருடைய சொந்த பிசினஸ்ல வசூல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த இந்த ஊழல், அந்த கழிவு நீர் வண்டிகள் இதெல்லாம் வந்து வசூல் நான் சொல்லலப்பா, அதெல்லாம் இன்னும் ப்ரூவ் ஆகலை, அதனால நம்ம அதை சொல்ல வேண்டாம்.
வண்டிகள்
அவருக்கு வந்து இருபது இல்லை பதினஞ்சு சீட் கொடுத்தாலும் அவர் ஓகே தான். ஆஸ் ஃபார் அஸ் அவர் வந்து அவரை கட்சி தலைவராக தொடர் விடுவர் விடுவது வரைக்கும் அவருக்கு அது ஓகே தான். ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் நடுவுல எக்கச்சக்கமா முட்டு மோதல்கள் இருக்கு, முரண்பாடுகள் இருக்கு, எல்லாம் நீங்க சொல்றீங்க, ஓகே ஒத்துக்கிறேன் நானு. ஆனா அது உங்களுடைய நீங்க கட்டமைக்கிற பிம்பம், அதாவது இந்த தமிழக ஊடகங்கள் கட்டமைக்கிற பிம்பம் தான். என்னைக்காவது நீங்க சொல்றீங்க மாதிரி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னுட்டு. அதிகாரத்தில் பங்குன்னு அவர் சொன்னாரு. அதாவது ஏடிஎம்கே அறுதி பெரும்பான்மை பெற்று அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னு சொன்னா அவங்களாவே பார்த்து பாஜகவுக்கோ இல்லைன்னா மற்ற கூட்டணி கட்சிகளுக்கோ ஒரு இடம் ரெண்டு இடம் மந்திரி சபையில கொடுத்தாங்கன்னு சொன்னா டெஃபினெட்லி அது ஓகே தான். அதுதான் ஐடியல். ஏன்னா நரேந்திர மோடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி அமைத்த பிறகு எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு ஒரு இடம் கொடுத்தாரு தன்னுடைய மந்திரி சபையில. அது ஒரு புதிய மாறுதல். அந்த மாறுதலை தமிழ்நாட்டுல கொண்டு வரணும். அப்பதான் வந்து எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பொறுப்புணர்வு வரும். இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் கட்சி இங்க தமிழ்நாட்டுல கூட்டணியில இருந்தாலும் கூட அவங்களுக்கு மந்திரி சபையில இடம் இல்லாத காரணத்தினால என்ன ஆகுறதுன்னு சொன்னா இந்த கட்சிகளுக்கு எந்த விதமான ஒரு பொறுப்புணர்வும் வரவில்லை.
அதான் சார், நீங்க வந்து இப்ப சொல்றீங்க அதிமுக இப்ப திமுக வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்றீங்க.
அதை பரவலாக்கணும்.
அதிமுக அதான் சொல்றாங்க. வைகை செல்வன் சொல்றாருல்ல, இங்க வந்து மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க ஆட்சியில் பங்கு அதிகார பங்கு.
வைகை செல்வன் சொல்வது மிகப்பெரிய தவறு. மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு அவருக்கு எப்படி தெரியும்? மக்கள் நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த ஒரு ஒரு புது இருங்க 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 புது அரசியல் கட்சிகள் தான் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. மு கருணாநிதி தான் அதை ஏத்துக்கல. ஆனா அன்னைக்கே அவர் கருணாநிதி வந்து காங்கிரஸுக்கு இடம் கொடுத்திருந்தாருன்னு சொன்னா கண்டிப்பா மக்கள் அதை ஏத்துக்கத்தான் போறாங்க.
சார் ஒரு ஒரு தேர் ஒரு தேர்தலில் வந்து கா இப்போ ஒரு தேர்தலில் வந்து டிஎம்கேவும் காங்கிரஸும் வந்து சரிபாதியா பிரிச்சு நின்னப்போ மிகப்பெரிய தோல்வியில் தானே முடிஞ்சிச்சு அந்த அந்த கால்குலேஷன்.
மக்களுக்கு மக்கள் என்ன சார் அதுக்கு அது காரணம் இல்லை சார். அவங்க வந்து நாங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் சொல்லி அவங்க வரல. கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி வரவே இல்லை. அது சொல்லாமலேயே மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க வந்தாங்கன்னா கூட்டணி ஆட்சி தான். ஆனால் அந்த தேர்தலில் தோத்ததற்கு காரணம் அது கிடையாது. ஜெயலலிதாவுக்கு சட்டசபையில நடந்த அவமானம், புடவையை கழட்டி ஜாக்கெட்டை கிழிச்சு தலைமுடியை கலைச்சு அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது பாருங்க. அந்த அந்த காரணத்தினால தான் டிஎம்கே அன்னைக்கு தோத்துது. அந்த காரணத்தை இவங்க மறைக்கிறாங்க. அந்த காரணத்தை இவங்க மறைக்கிறாங்க. வைகை செல்வன் சொல்வது ரொம்ப ரொம்ப பைத்தியக்காரத்தனம்.
சார் வைகை செல்வன் சொல்றது வைகை செல்வன் சொல்றது வந்து இபிஎஸோட ஒரு ஒரு சப்போர்ட் இல்லாம சொல்லிடுவாரா?
தமிழ்நாட்டில் தமிழ் இபிஎஸ் உடைய இசைவு இல்லாமையே சொல்றது இந்த ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேயும் சரி ஏடிஎம்கேயும் சரி அவங்க அவங்க அவங்களுடைய கருத்து வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
சார் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி இதே கருத்தை தானே சொல்றாரு.
தலைவருடைய ஆமா ஆமா தலைவருடைய கருத்து என்னங்கிறது தெரிஞ்ச பிறகு மற்ற தலைவர்கள் அதை பத்தி பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாது. இபிஎஸ்க்கு கூட இன்னைக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருக்கும். ஏன்னா அவரும் திருப்பி சொல்றாரு, நம்ம அறுதி பெரும்பான்மை பெற்று ஏடிஎம்கே ஆட்சி அமையும் அப்படின்னு தான் சொல்றாரு. ஏடிஎம்கே வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கும்போது ஏடிஎம்கே தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தால் கூட அது என்டிஏ ஆட்சி அப்படின்னு தானே சொல்ல போறோம்.
சார் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு.
அதாவது
இந்த இடத்துல முக்கிய முக்கியமான கொஸ்டின் இருக்கு. இப்போ வந்து எச் ராஜா பேசும்போது என்ன சொன்னார்னா, அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளரை நாங்க தான் தேர்ந்தெடுப்போம், பாஜகவோட பார்லிமெண்ட் கமிட்டி தான் தேர்ந்தெடுக்கும்னு சொல்றாரு. இது எந்த தைரியத்துல சொல்றாங்க பாஜக? இது வந்து கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தாதா?
இல்ல,
என்னுடைய கட்சியோட முதலமைச்சரை நீங்க எப்படி செலக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு.
ப்ரீ எலெக்ஷன் பொசிஷன் என்ன, எலெக்ஷனுக்கு அப்புறம் போஸ்ட் எலெக்ஷன் பொசிஷன் என்னங்கிறத பத்தி தான் அந்த டிஃபரன்ஸ் தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு?
ஆனா அவர் அவர் சொல்ற வேர்ட்ஸ் ரொம்ப முக்கியமான வேர்ட்ஸ் இல்ல சார்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரே நான் உங்க பாயிண்ட்டுக்கே வரேன்.
இப்போ
நான் டிஎம்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சிச்சு. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க? தலைவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், அது மு க ஸ்டாலின் தான், வேற யாரும் கிடையாது, ஏவா வேலு கிடையாது, துரைமுருகன் கிடையாது, கே என் நேரு கிடையாதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா அவங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு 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 பூசி மொழிகி பல்படாம சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க சொல்றாங்க.
அதான் சார், இபி இபிஎஸ் தான் இபிஎஸ் தான் அதிமுக பொதுச் செயலாளர்லாம் அமித்ஷாவுக்கோ இல்ல எச் ராஜாக்கோ தெரியலையோ?
ஓ, தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் முடிவு. இருங்க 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 நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயிச்ச போது எல்லா கழுதைகளுக்கும் தெரியும், குரங்குகளுக்கும் தெரியும் நரேந்திர மோடி தான் பிரதமர்னுட்டு. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க? புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் முடிவு செய்வார்கள், தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு ப்ரொசீஜரா வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
சார் ப்ரொசீஜரா இல்லை சார். இப்போ இப்போ சார் இல்லை சார், ப்ரொசீஜர் அப்படிதான்.
அதத்தான்
நம்ம வந்து இப்போ எம்எல்ஏஸ் உடைய யார் மெஜாரிட்டி இருக்காங்களோ அவங்க தான் முதலமைச்சர் ஆக போறாங்க. அந்த ப்ரொசீஜர் தான். ஆனால் மக்களுக்கு முன்னாடி தெரியும் நம்ம இவருக்கு தான் ஓட்டு போட போறோம், இப்போ மோடிக்கு தான் நம்ம ஓட்டு போட போறோம் தெரிஞ்சு தான் நம்ம பேசுறோம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல வந்து எச் ராஜா வந்து இந்த மாதிரி பேசுறது கூட்டணிக்குள்ள சலசலப்பை தானே ஏற்படுத்தும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ அதிமுக தொண்டர்கள் இந்த கருத்தை எப்படி பார்ப்பாங்க, அதிமுக தலைவர்கள் எப்படி பார்ப்பாங்க? கூட்டணிக்குள்ள பிரச்சனையா தானே இருக்கு.
இல்ல இல்ல இது இது ஒன்றும் மிகப்பெரிய பிரச்சனையை நான் பார்க்கவே இல்லை. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரிசல்ட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு எவ்வளவு வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்கும். எவ்வளவு வரப்போறதுங்கிறதுக்கான உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்கும். அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் அவங்க வந்து பேசியிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த முறை எந்த கட்சிக்குமே அறுதி பெரும்பான்மை கிடைக்காது அப்படின்னு எனக்கு தோன்றது. அப்படி இருக்கும்போது யார் டிசைட் பண்ணுவாங்க? கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்து தான் டிசைட் பண்ண முடியும். எப்படி இருநூத்தி நாற்பது வந்துச்சு அவங்களுக்கு, இருநூத்தி முப்பத்தஞ்சோ இருநூத்தி நாற்பதோ தான் வந்தது. அதுக்கப்புறமா என்டிஏ உறுப்பினர்கள் வந்து சேர்ந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் எல்லாரும் நாங்க சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி உடனே அவங்க வந்து மந்திரி சபை அமைச்சாங்க பாஜக இதுல டெல்லியில.
பாஜக ஆட்சி.
அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் நடக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லக்கூடாதா? இது சொல்லக்கூட கூடாதா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும்
சார் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு. பாஜகவுக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுகவை அகற்றணும், ஆட்சி ஆட்சியில இருந்து அகற்றணும்ன்றது முக்கியமான அஜெண்டாவா, இல்ல வந்து அதிமுகவை வந்து வீக்கம் பண்ணிட்டு அந்த பொசிஷனுக்கு நம்ம வரணும்ன்றது முக்கியமான அஜெண்டாவா?
அதுதான் பிரச்சனை. உங்க அதாவது நீங்க வந்து நீங்க ஒரு நல்ல பத்திரிகையாளர். ஆனா இதே கேள்வியை அடுத்தவங்க வைக்கும் போது அது உள்நோக்கம் இருக்கிறத நான் பாக்குறேன். பாஜகவுக்கு அதிமுகவை பலவீனப்படுத்துவதால் என்ன லாபம்? அது இப்போ கிடையாது, ஓவர் பீரியட் ஆஃப் டைம் எப்படி பல ஏற்கனவே பலவீனப்பட்டதானே. அதாவது ஒரு ஒருத்தர் எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருந்துருவாங்களா? எல்லாருமே ராமதாஸ் மாதிரி எண்பத்தாறு வயசுல நீச்சல் அடிக்க முடியுமா? இல்ல இப்படி இப்படி காமிக்க முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் மாதிரி என்ன சார் நீங்க பேசுறீங்க? எல்லாத்துக்குமே ஒரு காலாவதி இருக்கு சார். எப்படி கருணாநிதி வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாரோ அண்ணாதுரையை விட ஸ்ட்ராங்கா இருந்தாரு கருணாநிதி. தன்னுடைய கட்சியை பயங்கரமான கட்டமைப்பு கொண்டு வந்தாரு. அவர் அதை உடைச்சு எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு. எம்ஜிஆர் இருக்கும்போது அந்த பத்து வருஷம் அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது பதிமூணு வருஷம் அவ்வளவு பர்ஃபெக்டா போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரிதான் ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருந்தது. ஒரு ட்ரிப்பு தோத்தாங்க, ஜெயிச்சாங்க, தோத்தாங்க, ஜெயிச்சாங்க, அப்புறம் திருப்பி ரெண்டு ட்ரிப்பு ஜெயிச்சுட்டு வந்தாங்க. That is fine. எந்த ஒரு கட்சியுமே காலப்போக்கில் சில சமயம் வீக் ஆவது, அதாவது பலவீனப்படுவது இயற்கை அப்படிங்கிற நீங்க
அதான் சார், அது வந்து கூட இருந்து அந்த வீக்னஸை வந்து கூட இருந்தே நம்ம கூட்டணிக்குள்ள இருந்தே அதை ஏற்படுத்துறோமா அப்படின்றது
கூட இருந்து நாம வந்து ஆமா நாம கூட இருந்து ஊதுகுழலை வச்சு ஊதி ஊதி பெருசாகுவோமா? அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
அப்படிதானே சார். இப்போ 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 பாஜகவோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இபிஎஸ் வீக்கன் பண்ற மாதிரி தானே இருக்கு.
தலைவர்கள் அதுக்குதான் நாங்க சொல்றோம். இல்ல இல்ல அதுக்காக தான் நாங்க சொல்றோம், இபிஎஸ் வீக்கெண்ட் பண்றதுல ஏடிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமை வேண்டும் அப்படின்னு நாங்க சொல்றோம்.
அப்ப நீங்க சொல்றதபடி பார்த்தா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் வேட்பாளரா நிக்கிறவருக்கு ஆளுமை இல்லைன்னு பாஜக சொல்ற மாதிரி தானே இருக்கு.
அதாவது இபிஎஸ் இல்ல இல்ல அப்படி கிடையாது. இப்போ நாங்க அது திருப்பியும் திருப்பியும் அதே தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏடிஎம்கே வின் பண்ணணும். ஏடிஎம்கே வின் பண்ண பிறகு அந்த கட்சியில் இருக்கிற எம்எல்ஏக்கள், தொண்டர்கள், மற்ற இரு சிறு குறு தலைவர்கள் எந்த தலைவரை தேர்ந்தெடுத்து யார் முதல்வராக வரணும்ட்டு அவங்க விரும்புகிறார்களோ அது மாதிரி பண்ணுவாங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான் நாங்க சொல்றோம். அதாவது ஏடிஎம்கேயை பலவீனப்படுத்தி அந்த இடத்த நம்ம நிரப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி பாஜக என்னைக்குமே அது பண்றது கிடையாது. எப்போ அது பண்ணிச்சுன்னு சொன்னா, சிவசேனால பால்டா பாலாசாஹேப் தாக்கரே செத்து போன பிறகு உத்தவ் தாக்கரே வந்தார் இல்லையா, அந்த சமயத்துல ஒரு கேப் இருந்தது. ஏன்னா உத்தவ் தாக்கரே வந்து ஒரு பெரிய புகழ்பெற்ற போட்டோகிராஃபர். அவருக்கு மற்ற கலை சமாச்சாரங்கள்லாம் இருந்தது. ரொம்ப அருமையான போட்டோகிராஃபர். அவருடைய அந்த அந்த Political ஜெர்னிங்கிறது வந்து ரொம்ப அந்த இடத்துல தான் இவங்க வந்து உள்ள போயிட்டாங்க. இவங்க தங்களுடைய கட்சிகளை வள வளர்த்தாங்க. யாரு? நரேந்திர தேவேந்திர பட்னாவிஸும் நிதின் கட்கரியும் அந்த சமயத்துல தான் வளர்த்தாங்க. அது மாதிரி இப்போ
அந்த மாதிரிதான் இப்ப வீக்கான தலைமை வந்து இபிஎஸ் இருக்காருன்னு பிஜேபி பேசி இந்த இடத்துல வந்து பாஜக வளர்த்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களோ?
டிஎம்கே இல்ல, நீங்க திருப்பி நீங்க எப்படி சுத்தி வளைச்சு கேட்டாலும் நான் இதை தான் சொல்லுவேன். பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னைக்கு இருக்கிற லெவல்ல ஏடிஎம்கே பலவீனப்படுத்துவது நோ அவங்களுக்கு ஒரே நோக்கம் என்னடா அப்படின்னா, டிஎம்கேயை வீட்டுக்கு அனுப்பணும், ஏடிஎம்கேயை ஆட்சியில் அமர்த்தணும். ஏன்னா டிஎம்கேக்கு அடுத்த மிகப்பெரிய கட்சி ஏடிஎம்கே தான். ஏடிஎம்கே ஆட்சியில வைக்கணும். அவங்களுடைய இதுவே டார்கெட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல். அந்த சமயத்துல ஒரு வேளை ஏடிஎம்கே இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா ஏடிஎம்கேல வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர் எவ்வளவு நாள் இருப்பார் தெரியாது. அடுத்த தலைவர் அவரை விட ஒரு பெரிய மிகப்பெரிய பலசாலியாக இருந்தார், கட்சியை பயங்கரமா வளர்த்துட்டார் அப்படின்னு சொன்னா வளர்த்துட்டு போட்டுமே, நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்காத. அவங்க கூட இன்னும் அவங்க நம்ம
பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல வந்து ஆளுங்கட்சியா வரதுக்கான ஸ்கோப்பை அது தடுத்துரும்ல.
ஆமா ஆமா அவங்க அவங்க வளர்ந்துட்டாங்கன்னு சொன்னா பாஜக ஆளுங்கட்சியாக வருவது கடினம் தான். ஆனா நம்ம ஆளுங்கட்சியா எந்த ஒரு கட்சிக்குமே ஆளுங்கட்சியாக வரணுங்கிறது ஆசை இருக்கத்தான் செய்யும். அதை நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது வந்து ஒரு democratic right. It is a political right for any political party, right? அப்படி இருக்கும்போது நாங்க இப்போவே வேண்டாம், ஏடிஎம்கேயே இன்னும் ஒரு நூறு நூத்தி ஐம்பது வருஷம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுடுவோமா? விட்டுருவாங்களா? அதனால இதெல்லாம் ஹைபாத்தட்டிக்கல் கொஸ்டின். ஒரு பத்து வருஷம், ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு, இன்னும் எவ்வளவு பதினோரு வருஷம் இருக்கு, என்ன ஆக போறதுங்கிறது நம்ம இப்போ பேசி பிரயோஜனம் கிடையாது. நம்ம என்ன பண்ணோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிஎம்கேய ஆட்சியிலிருந்து அகற்றணும். ஏற்கனவே வந்து என்டையர் தமிழ்நாடு ஓரணின்னு நிக்குது. மு க ஸ்டாலின் வந்து ரொம்ப லேட்டா வந்துட்டாரு. ஏன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த ஒரு புதிய திட்டம் இருக்குது இல்லையா, நாற்பத்தஞ்சு நாள் ஆள் சேர்க்கை திட்டம் இருக்குது இல்லையா, டோட்டல் ஃபிளாப் ஆக போகுது. என்ன காரணம் தெரியுமா? அஜித் குமார் கொலை பண்ணப்பட்ட பிறகு தமிழ்நாடு மட்டும் இல்ல, நாடே கொந்தளிச்சு போயிருக்குது. இந்த சமயத்துல நீங்க வந்து உங்களுடைய வட்ட செயலாளரையும் மாவட்ட செயலாளரையும் பூத் கமிட்டி ஏஜென்ட்டையும் போயிட்டு நீங்க வீடு வீடா போயிட்டு குடும்பம் குடும்பம் போயிட்டு ஆள் சேருங்களா அப்படின்னு சொன்னோம்னா அவன் அவன் செருப்பை கட்டி அடிக்க போறான்.
சரி
அந்த அளவுக்கு மக்களுக்கு பயங்கரமான வெறுப்பு இருக்கு. அந்த அளவுக்கு என்டையர் தமிழ்நாடு ஓரணியில நிக்குது இந்த டிஎம்கேய வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னுட்டு. அப்போ இதைதான் வந்து என்டிஏ கூட்டணி எல்லா கட்சிகளும் ஒருமித்து எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல், வேறுபாடு மன வேறுபாடு முரண்பாடுகள் இல்லாமல் எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நான் விரும்புறேன்.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you.